Hello viewers, welcome to Rea's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான புளிச்சக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது ஆறு மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சா கெடாமல் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு கட் அளவுக்கு புளிச்சக்கீரையை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் பறித்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அஞ்சு வரமிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு மோட்டில் விட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம கழுவி எடுத்து வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மூணு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாய் பூண்டு எல்லாம் வதக்கி அரைச்சோம் இல்லையா, அதே மிக்சர் ஜாரில் இதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு வரமிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி ஹெல்த்தியான புளிச்சக்கீரை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.